தேடி சோறு தினந்தின்று நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல, பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ? நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா, வீழ்ந்தது நீதான். நான் வீழவில்லை, நீங்களும் வீழவில்லை. பேரறிஞர் அண்ணா கனவு கண்ட நாளைய தமிழகம், ஒரு வலிமையான தமிழகம், ஒரு வளமான தமிழகம் அமைமுறை நாம் வீழப் போவதில்லை. மறுமலர்ச்சி திமுக வீழப் போவதில்லை.
அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ. வீழ மாட்டோம், வீழ மாட்டோம், வீழ மாட்டோம், வீழ மாட்டோம். மக்கள் தலைவர் வைகோவின் படையில் நாங்கள் வீழ மாட்டோம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தி, யாரும் மறுக்க முடியாத சக்தி என்பதை பறைசாற்றும் விதமாக இங்கே இன்று லட்சக்கணக்கில் நாம் அணி திரண்டோம், ஆர்ப்பரித்தோம். அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக, அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக.
அணிவகுப்போம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
வெட்டட்டும் கூறுவாட்கள் தமிழ் பகையை நோக்கி, வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் முழக்கம், எட்டட்டும் நெடுவானில் ஈட்டி கூட்டம், எதிரிகளின் மார்புக்குள் குடியேறட்டும், கட்டட்டும் மூட்டைதனை நம் இணை பகைவர், இல்லை கட்டாரி முத்தத்தை சுவை பார்க்கட்டும், பட்டத்தை போல் கழக கொடியின் கூட்டம் பறக்கட்டும் நெடுவானில். வாழ்க வைகோ, வாழ்க வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, நன்றி, நன்றி.